ஹாய் ஃபேமிலி, குள்ளா என்ன பண்ணுறா பார்த்தீங்களா?
ஏய்,
தலைவாணி தைக்க போகிறாளா. என் கைனி ஒன்று, பழைய கைலி ஒன்று கிடந்தது, அதை எடுத்து வந்து கட் பண்ணுறான். கட் பண்ணி நான் தலைவாணி தைச்சே ஆவேன்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மேடம். அப்புறம் குள்ளாய் வந்து இட்லிக்கு போட்டாங்க. அதில் கொஞ்சோண்டு உளுந்து மாவை எடுத்து உளுத்தங்கஞ்சி வச்சு கொடுத்துருக்கா. ஆனால் அது இட்லி என்ன கண்டிஷனில் வரப்போகுதுன்னு தான் தெரில. இதில் உளுத்தங்கஞ்சி போடுறது
கம்மியா தான் எடுத்தா அதனால ஒன்றும் ஆகாது.
ஒன் டைம் அப்படி தான் எடுத்தா இட்லி கல் மாதிரி இருந்தது.
அது ஸ்டார்டிங்ல அளவு தெரியாம போட்டுட்டாங்க, அதனால தெரியாது.
இந்த டைம் எப்படி இருக்குன்னு தெரியல,
பாத்தீங்களா பொழுது போனா எங்க வீடு எப்படி இருக்குன்னு யாரும் பாத்துருக்க மாட்டீங்க பொழுதுல.
மோசமாக இருக்கும் பார்க்க ஒரு மாதிரி. ஆமாம்,
ஏன்னா நைட் டைம்ல நாங்க வீடியோ போட்டதில்லை.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா எங்கள் வீட்டுள்ள பார்த்தீங்கன்னா புது புது விருந்தாளிலாம் வருவாங்க.
யாரு?
கொசு தான், கொசு வண்டு எல்லாம்.
ம் ம்
அதை என்ன பண்ணால் சேஃப்டியாக கொசு வலை உள்ள போயிடணும். இல்லைன்னா இங்கெல்லாம் தூங்கவே முடியாது. எங்கள் வீட்டிலலாம் ஆள் அவ்வளோதான்.
ஆமா ஆமா
இது இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறேன் பாருங்க. அதை தலைவாணிலாம் தைச்சி முடிச்சிட்டாங்க. நைட்டுக்கு வந்து சேமியா செஞ்சுட்டு இருக்கிறா.
ஆமா. கிட்டத்தட்ட என் ஹஸ்பண்டுக்கு வந்து சேமியாவும் ரவையும் பிடிக்கவே பிடிக்காதுங்க.
பிடிக்காது,
கிட்டத்தட்ட நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது சாப்பிட்டது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இப்ப அஞ்சு வருஷம் ஆகுது. இன்ன வரைக்கும் அது பேர் என்னமாமா, சேமியா சாப்பிட்டதே கிடையாது.
சாப்பிட்டதில்லை.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். இன்னைக்கு ஒரு மாதிரி இருந்துச்சா வாங்கிட்டு வாமாமா செய்யறேன்.
அது வாங்கிட்டு வாங்கிட்டு வாண்ணா, அதான் நான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. நான் சாப்பிட மாட்டேன். இந்த எங்கள் வீட்டில் இருக்க முயல் வித்தியாசமாக பண்ணுது. உங்கள் வீட்டில் அது மாதிரி ஏதாவது முயல் கீழே வளர்த்துனீங்க அது மாதிரி பண்ணுமான்னு சொல்லு.
ஆமா, மறக்காம சொல்லுங்க.
மிளகாவை நாலு அஞ்சு மிளகாவை கடிச்சு மறுக்கு மறுக்குன்னு சாப்பிட்டுருச்சு. தண்ணியே குடிக்க மாட்டேதுங்க.
நாலஞ்சு மிளகா பொழுதுனைக்கும் பச்சை மிளகாவா தின்னுட்டே இருக்கு.
சாப்பிட்டே இருக்குது,
என் பொட்டு கீழே விழுந்துச்சாட்டு.
சாப்பிட்டே இருக்குது. அதான் சரி ஏதோ ஆயிடுமோன்னு சொல்லிட்டு.
தண்ணி குடிக்க மாட்டேங்குதுங்க.
ஆமாம்,
அது வேற எனக்கு இப்ப கொஞ்சம் பயமா இருக்கு. தண்ணி அதிகமா குடிக்காத முயல்.
அதான் என்னன்னு தெரியல.
ம்.
நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், அது மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது முயல்கள் வளர்த்துருந்தா. சரி, அப்புறமா வந்து ஊருக்கு ச சனிக்கிழமை போயிட்டு சந்தையில் இன்னொரு முயல் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு குள்ளாய் சொன்னால
ஆமா, அப்புறம் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. பக்கத்துல இருக்கிறவங்களும் சரி, எங்க அக்காவுமே சொன்னா, ஒரு முயல் மட்டும் தனியா இருக்கக்கூடாது, அதுக்கு வந்து கவலை வந்து அதுவும் இறந்து போயிரும் அப்படின்னாங்க.
இதாகிடும் இறந்துடும் சொல்லி சொன்னாங்களா?
அதனால இன்னொரு முயல் வாங்கி கண்டிப்பா விடணுங்க.
அதுக்கு இடத்துல வந்து வேலை இல்லைங்க. சரி வேலைக்கு வாடி ஈரோடு போகலான்னா அங்கே இப்போ வர மாட்டேங்கிறா. ஒரு காலத்தில் அங்கேயே போய் உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டு என்னால் வரவே முடியாது.
அப்பங்க அப்ப எப்படின்னா, நான் ஈரோடு இங்கெல்லாம் வேலை இல்லை, நீ ஈரோடு வா நம்ம போவோம்னு சொல்லி சண்டைனா சண்டை எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும்.
பக்கத்து வீட்டுலாம் வந்து இது தட்டாங்க, அந்த அளவுக்கு சண்டையாச்சு.
சாம பக்கத்து வீட்டுல வந்து தடுத்தாங்க. அந்த அளவுக்கு சண்டை சரி போயிட்டு நடந்துச்சுங்க. அப்பெல்லாம் நான் போலாம் வா ஈரோடு, அங்க வேலை ரெகுலர் வேலை இருக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். ஆஹ் இப் ஆமா,
அப்போ எனக்கு வந்து அந்த பக்குவம் இல்லைங்க. ஏன்னா பையன் பிறந்த புதுசு, ஒரு வருஷமாச்சு. எனக்கு அவனுக்கு வந்து இங்கேயே இருக்கணும் அப்படின்ற சண்டை வந்துடும்.
எதுக்கு எடுத்தாலும் சண்டை வரும், எதுக்கு எடுத்தாலும் சண்டை வரும். ஆனா அதுக்குன்னு கேரிங் இல்லாத அளவுக்குலாம் கிடையாது.
அதான் மோஸ்ட்லி சண்டை அதிகமாக நடக்கும். வா இப்போ அடிக்கடி சண்டை நடந்தது. இவ போகலான்னு கூப்பிட்டாங்க. எனக்கு போகிறதுல விருப்பமே இல்லையா.
ஆமா,
சரி இப்போ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். எனக்கு
நான் கூப்பிட்டப்பெல்லாம் வரலங்க. இப்போ வந்து கூப்பிடுறாரு. எனக்கு உண்மையா போக பிடிக்கல. அப்போ வந்து போனோம் இருந்தோம், அப்ப இருந்து அங்கேயே இருக்கலாம், நம்ம அங்கேயே வாடகை வீடு கூட பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்லாம் தோணுச்சு. இருந்தாலும் பையனை வச்சுக்கிட்டு செட் ஆக முடியுது. வாடகை, அரிசி, என்னென்னமோ அதெல்லாம் எதை ஏதோ செலவு.
வேலை அதுவும் மாதம் தான்.
வணக்கம் மாமா.
நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு ரெண்டு மாதம் வேலைக்கு போய்ட்டு வரலாம். இங்கே வேலை இல்லைல்ல, ஒரு ரெண்டு மாதம் போய் வேலை செஞ்சோம்னா சிவா ஸ்கூல் சேர்க்க நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்லேயே ஒன்றும் இன்கம் இல்லை. மாதம் நாலாயிரம் வரதே பெரிய விஷயமா இருக்குது. இங்கே லோக்கலில் வேலை கிடைச்சாலும் நம்ம குழு லோனு கட்ட தான் சரியாக இருக்கும். இங்கே வேலையே கிடைக்கல. எங்கள் ஏரியா சைடு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரெகுலராக வேலைக்கு போவாங்க. நம்ம இப்போ திடீர்னு போய்ட்டு வேலை கட்டோம்னா நமக்கு வேலை தர மாட்டாங்க. அது இல்லாமல் இவனுங்கிட்ட வேலைக்கு போனால் ஐநூறுரூவா தரலாமா அறுநூறு தரலாம் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் பொழுதன்னைக்கு பத்து மணிக்கு நைட்டு வேலை வாங்கணும்.
ஆமா
அதனால எனக்கு வேலைக்கு போக பிடிக்காது அவ்வளோக்கு. சரி நம்ம வெளியூர் போனோம்னா அங்கே போனோம் பார்த்தீங்களா, அங்கே லோடு எடுக்கிற வேலை வேலை கஷ்டமாக இருந்தாலும் நானூற்றம்பது ரூபா கிடச்சிரும். ஒரு அரை நாள் ரெண்டு நாள் ஒரு நாள் ஒரு நாள் வேலை செஞ்சால் தொள்ளாயிரம் ரூபா பக்கமாக சம்பாதிச்சிடலாம். ஆனால் சாப்பாடு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும், நம்ம போகிறது நம்ம பெட்ரோல் போடணும். அது எனக்கு எவ்வளோ பரவாயில்ல. கம்பெனியில் வேலை காட்டோம்னா சம்பளமே தர மாட்டானுங்க.
ஆமா, கம்பெனில வந்து சம்பளம் போட மாட்டாங்க.
ஒன்றும் சொல்கிறதுக்கு
ரெகுலரா வேலைக்கு போனாலுமே கிடைக்காது.
கிடைக்காது சீக்கிரம்.
ஆமா, அது
அதுலேயே நிறைய ரூல்ஸ் இருக்குங்க அங்கே போகிறதுக்கு. நம்ம சாப்பாடு எடுத்துக்கணும், பெட்ரோல் போட்டுக்கணும், நானூறுரூவா சம்பளம்.
நேரமா போகணும். ஆனா சம்பளம் வந்து நானூறு ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா.
இப்போ நானூறுரூவா சம்பளம்னா அதில் வந்து ஐம்பது ரூபா பெட்ரோல் போடுறோம் ரெண்டு நாளைக்கு ஒரு டைமு.
ஆமா
சாப்பாடு இருக்குது நமக்கு, காலை சாப்பாடு மாதம் அது ஐம்பது ரூபா கழிச்சுன்னா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா தான் சம்பளமே. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் செட் ஆகாது.
ஆமா.
அது இதுக்கு இடையில சிவாவுக்கு செலவு இருக்குது, வீட்டு செலவு இருக்குது, வண்டிக்கு பெட்ரோல், இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா நம்ம ஒன்றுமே இல்லை, சாப்பிட்றதுக்காகவே சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஏன் அப்படி பார்க்குறேன் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் இருக்குங்க லைஃப்பில்.
ம், அதான்
என்னத்த முன்னேறி என்னத்த பிடுங்க போகிறோம். நைட்டில் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, கோடி சாரம் ஆகிற மாதிரி கனவு வருது. நான் வெளியில் சொன்னால் சிரிப்பாங்க. ஏதோ பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி கனவு வருது, என்னென்னமோ வருது, எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது,
உன் மனசுல இருக்கிறது அது உன் கனவா வருது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
வெளியில் வருதுங்க. நெகட்டிவ் நெகட்டிவ்லாம் இல்லைங்க, முன்ன மாதிரிலாம் கிடையாது, பார்த்துக்கலாம். நீ நீ படுத்து காலைல எந்திரிச்சாதான் எதுவும் நிரந்தரம்.
ஆமா,
அதனால எதை பற்றி கவலைப்படல. இருக்கும்போது இவங்களை கொஞ்சம் சந்தோஷமா வச்சுட்டு சிவாவுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்குள்ள ஒருத்தன் கமாண்டில் வந்து கபோதி எவனே தெரியல, ஒருத்தன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கமாண்ட் பண்ணுறான். எதுக்கு தான் இவங்களாம் வா சொல்கிறதுக்கு அது என்ன கமாண்டுங்கிறது இல்லை இல்லை பண்ணா பொண்டாட்டியை வச்சு சம்பாதிக்கிறானா ஏன்டா, நான் எங்கேயாவது அமிச்சா சம்பாதிக்கிறேன் ஏன்டா, வீடியோ தானே போடுறோம்.
வீடியோன்னு போட்டா கமெண்ட் பண்ணதாங்க செய்வாங்க. இதை விட மோசமாலாம் பண்றாங்க.
என்ன எங்களை மாதிரி லட்சக்கணக்கான யூடியூபர்ஸ் போடுறாங்க. ஸோ அவங்களாம் அந்த நம்ம என் தலைவன் எல்லா காய் மாதிரி உங்களாம் கிழிச்சா தான் நீங்கள் சரி வருவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிங்க சப்ஸ்கிரைபர். இல்லை கோவம் வந்துச்சு அந்த மாதிரி கேட்டாண்டி அவன் என்ன சம்பாதிக்கலாம் நீ பார்த்துட்டேன், எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் பண்ணுறோம். என் பொண்டாட்டி ரீல்ஸ் பண்ண சொல்லி நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், தனியாக வேற எவன் கூட அதை ஆட விட்டுட்டு இருக்கேன். இல்லைனா அது புரியல. நீங்கள் ஏதாவது நம்ம சப்ஸ்கிரைபரை கம்மால பார்த்தீங்கன்னா எனக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இதெல்லாம் பேச உடனே மாட்டேன். நான் மூணு நாளாக ஒருத்தலாக இருக்குங்க. ஒரு பொண்ணாக இருக்கலாம், பையனாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். எதுக்கு சொல்லணும்? எங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் வீடியோ பண்ணுவோம், ஆடுவோம், பாடுவோம், எங்கள் சுதந்திரம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுறீங்க. எதுக்கு நீ சம்மந்தமே இல்லாமல் வாண்டடா உள்ளே வந்து கமெண்ட் பண்ணுற? கொஞ்ச நாளாக அந்த கமெண்ட் வீடியோவே இல்லாமல் நிம்மதியாக இருந்தோம். இப்போ திரும்ப ஆரம்பிச்சிட்டான்.
அப்படிலாம் இல்லைங்க, பண்ணுவாங்க தான். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம்.
இருந்தாலும் ஒரு சில விஷயம் கோவம் வருது. என்ன திட்டு
இதெல்லாம் தாண்டி தான் வரணும். இதை விட மோசமாவே கமெண்ட் பண்றாங்க. அவங்களாம் பாவம், அதை டெலீட் கூட பண்ணாம அப்படியே விட்டுட்டு போறாங்க. அவங்களெல்லாம் என்ன சொல்றது?
இல்லை இல்லை அப்படி சொல்ல, கமெண்ட் பண்ணட்டும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இல்லாதவங்க, ஏதோ எங்களால் முடிஞ்சது ஏதோ மூஞ்சி அசைக்கிறோமோ கையை கால் அசைக்கிறோமோ ஏதோ ஒன்று பண்ணுறோம்.
ஆமா, அதுல வந்து இப்பதாங்க கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்றோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா இல்லைன்னா.
அதுலேயும் போயிட்டு இப்படி இல்லாதவனுக்கு இல்லைங்க, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தான் எதிரிங்கிற மாதிரி இல்லாதவனுக்கு இல்லாதவன் தான் எதிரி. பணக்காரனா இருந்தால் நம்மளை வந்து யாரும் எதுவும் சொல்கிறது, அவங்களாம் சப்போர்ட் தான் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு பண்ணுங்க. ஆனால் நம்ம நம்மள மாதிரி இருக்க என்ன பண்ணுறான், எங்கே இவன் முன்னேறிடுவானோ இல்லை எதை பண்ணிடுவானோ, அவன் ஒன்றும் பொண்டாட்டி இருக்கிறது அக்கால இருக்கிறதா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். இந்த மாதிரி நிறைய நடக்குது.
அப்புறம் அதான் அந்த ரீல்ஸ் போட்டப்ப என்ன பண்றாங்க எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்களா.
அப்படின்னா
நான் அதை ஒண்ணுமே பண்ணல, ரிமூவ் பண்ணல, அப்படியே லைக் கொடுத்துட்டு நாங்க ஆமா இப்பதாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சுதான் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் என்ன இதை இதா இல்லை, நாங்கள் என்ன விஜயா அஜித்தா இல்லை நான் என்ன ஆக்டரா, ஏதோ யூடியூப்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அதானே ஆக்டரா.
ஏதோ அப்படியே பார்த்து சிரிங்க அப்படின்னு சொல்லி போடுறேன். சிரி பிடிச்சிருந்தா சிரிச்சுட்டு போங்க, என்னடா இதுங்களும் காமெடி பண்ணுது அப்படின்னு சிரிச்சுப்போம். நான் பக்காவாலாம் ரியாக்ஷன் பண்ணிட்டேன், நான் செலிப்ரேட் ஆகிட மாட்டேனா, எனக்கு சிரிப்பே வராது ஒழுங்கா அந்த இதில் ஆக்டிங்லாம் பார்த்தீங்கன்னா.
ஆமா, அப்படியே வாய கோட.
இந்த சைடில் இழுக்கிறதெல்லாம் அப்படி நான் எனக்கு பிடிக்காது.
நான் அதே டைம் சொல்லிட்டேன், ஏ கமெண்ட்ல எல்லாரும் திட்டுறாங்க உனக்கு சிரிப்பே வராதா சிரிப்பே வராதான்னு கேக்குறாங்க, சிரி அப்படின்னு சொன்னா உம் இப்படி ஓரத்துல சிரிக்கிறாங்க.
அப்படியே என்ன அப்புறம் சிவா வந்து வீடியோவில் காட்டவே மாட்டேறீங்க, அவனை இது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்துச்சு.
எனக்கு
அதுக்கும் உங்கள் பதில் சிவா அங்கே சொல்லுப்பா. Hi family. அவன் இப்போ அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க வீடியோலாம் வரதில்லை. அவன் அந்த முயல் கூட விளையாடுறது, கோழி கூட விளாட்றது அவனுக்கு.
ஆமா, முன்னெல்லாம் முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா வீடியோலயும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனும் நானும் தான் வருவேன், கேமராவை பார்த்தாலே ஆக்ஷன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
ம் இப்போ வந்து பிடிக்கலங்க அவனுக்கு.
இப்ப வந்து
அவன் வந்து என்ன சொல்ல, படித்து போலீஸாக போகிறானா, அதனால அவன் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறான்னு நாங்கள்.
ஆமா
மற்றபடி யாரையும் இங்கே யாரும் கஷ்டப்படுத்தி வாழணுங்கிறதுலாம் என்ன இல்லைங்க, நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அப்புறம் இன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட், முந்தானத்து ஒரு ஆக்சிடென்ட்.
ஆமா,
பாவம் அந்த பையன் அப்படியே தரையோட தரையாக செதஞ்சிட்டான் பக்கத்து ஊர். அவனை வந்து க்ளவுஸ் போட்டு பொறுக்கி போடுறாங்க, சதை பிரெயின் ஹார்ட்டு எல்லாம்.
சட்னியா ஆயிட்டாங்களாங்க.
எனக்கு அப்படியே மனசே தாங்கலை. இப்படி இருக்கும்போது
ஐயோ, எனக்கு வந்து போட்டோ வந்துச்சா போன்ல, அதை நான் சரியா பார்க்கவே இல்லை. இப்படின்னு பார்த்தேன், உண்மையா அது எப்படி அடிபட்டிருக்குன்னு கூட பார்க்கல. பார்த்தேன் உடனே தள்ளி விட்டுட்டேன். அது எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரி ஆயிடுச்சா, டெலீட் பண்ணிட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாயை பிடிச்சி வெட்டி வச்சிட்டானுங்க. எங்கள் வீட்டு நாய், எங்கள் வீட்டு நாயில் தெரு நாய் தான் வீட்டில் இருந்தது, அதையும் பிடிச்சி வெட்டிட்டானுங்க. அது இப்போ வந்து சாகிற மாதிரி சொல்கிறேனே, எதுவுமே நடந்துடும் இல்லைங்க.
ஆமா, இங்க ஓட்டையா இருக்கு.
நாங்கள் இதில்
அதான் நாங்களும் மருந்து வாங்கி அடிச்சு அடிச்சு பாக்குறோம், சரியாவே ஆக மாட்டேங்குதுங்க நாய்க்கு, என்னன்னு தெரியல.
இதில் நாங்களும் இப்போ என்ன பண்ணுறோன்னா, நாங்களும் கஷ்டப்படுறோம். இந்த வீடியோஸ் போடுறதுனால எங்களால் ஒரு லோன் கட்ட முடியுமா, சாப்பாட்டுக்கு அரிசி வாங்க முடியுமா அப்படின்ற எண்ணத்தில் தான் யூடியூப் சேனல் எல்லாம் பண்ணுறது. காசு வரலன்னா யாருமே யூடியூபே பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்ம குடும்பத்தை பார்த்துக்க மாட்டோமா அப்படின்ற எண்ணத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நாங்கள் பெரிய ஆள் போயிட்டா வந்துட்டுன்னு ஒரு சில கமெண்ட்ஸ் இந்த மாதிரி வர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்படுவாங்க தான். பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸாக இருந்தாலும் அவங்களுக்கும் கஷ்டங்கள்லாம் இருக்குல்ல. எதை பாருங்க, எங்கள் நைட்டு டிஃபன் இதான் சேமியா வந்து செய்யலாக்குள்ள சிவாவுக்கு அது ஒரு சந்தோஷம் அவனுக்கு.
ம் கொட்ட போறோம். எங்க சிவா வந்து மேகின்னு நினைச்சுக்கிட்டான். மேகிலாம் நாங்க வாங்குறோம்.
மேகிலாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க, நீங்களும் சாப்பிடவே சாப்பிட்டேன்.
ஐயோ, இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தாங்க, ரொம்ப அருவருப்பா இருந்தது.
அநியாயம் பண்றானுங்க.
ஆமா, காலால போட்டு மிதிச்சு.
ஏதோ இன்றைக்கி இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சுங்க. நம்ம வீட்டில் ஈவினிங் பிளாக் இதுதான். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டை அப்படியே ஒரு ரவுண்டு பார்க்குறீங்களா? அப்போ இருங்க காட்டுறேன். கொட்டிட்டா.
ஃபர்ஸ்ட் டைம் கிண்டுறாங்க. இதுக்கு முன்னாடி செஞ்சதே கிடையாது. எங்க அம்மா தான் செஞ்சிருக்கிறாங்க.
ம் இவன் சேமியா கிண்டுட்டோம். நம்ம வாங்க அதுக்குள்ளே. இப்போ பாருங்கள் வீடு என்ன கண்டிஷனாக கிடக்குன்னு. இங்கே பாருங்க, உட்கார கூட இடம் இல்லை. எல்லாத்தையும் போட்டு அங்கே பார்த்தீங்களா?
என்னது
அதை அதை விட ஹைலைட்டு இன்னும் ஒன்று இருக்குங்க. இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, இவன் இங்கே படுத்திருக்கானா, ஒருத்தன் தான் இருக்கான்.
ஐல திங்க
சிவா அதுக்கு ஓம குண்டம் கட்டி வச்சு அது
போமா? இல்ல அடுப்பு பத்த வைக்கிறேன்.
ஓம குண்டத்தை கட்டி போட்டு அது உள்ள உட்காந்து
அந்த இதை தூக்கி வச்சுட்டு கொளுத்துறானா, அடுப்பு பத்த வைக்கிறானா, விறகு வச்சு கவர் வச்சு கொளுத்துறானா.
அது அது இங்கே பாருங்க, இங்கே இதுதாங்க எங்க இது வீடு. இந்த வீட்டில் என்ன வீடெல்லாம் அப்படி கிடைக்குன்னு குள்ளா எதுன்னு நினச்சிறேன், க்ளீன் பண்ண மாட்டானே. நம்ம வீட்டில் இடமே கிடையாது.
இல்லைங்க,
இருக்கிறதே பத்து பத்து ரூமில் எங்கே தூக்கி எதை அடிக்க வச்சாலும் வந்து கலைஞ்ச மாதிரி தான்.
அது கோழி குண்டு அடிக்கிறேன்னு சொல்லி கொண்டாந்து போட்டாங்க. அது இன்னும் இடத்த அடிச்சுக்கிச்சு. அதை தூக்கிட்டு போய் வெளியில போடுன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு நான் இரு நாலாயிரம் ரூபாய் கேட்குறாங்க கோழி கூண்டுக்கு. நான் நாற்பது ரூபாய்க்கு நாலு கோழி வாங்கி வச்சுட்டு நாலாயிரம் ரூபாய் கூண்டு அடிச்சுன்னா என் கதை என்ன?
ஆமா, ஒரு கோழி குஞ்சு பத்து ரூபா.
சிவா சில்லற ஆட்டாதாங்க. அதுதாங்க அப்படியே கிடக்குது. வீடு கூடிய சீக்கிரம் அங்கே கட்டணும். அதுக்கு உங்களோட அருளும் ஆசீர்வாதமும், உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸோட அருளும் ஆசீர்வாதமும் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் மனசார வேண்டிக்கணும்.
ஆமா கண்டிப்பா.
சீட்டு போட்ட வீடு தான், பெரிய மாடி வீடு இல்லை. நீங்கள் நம்ம வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால இதுலேயும் கொஞ்சம் இன்கம் வந்து நானும் கொஞ்சம் சம்பாதிச்சு எப்படியாவது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு போட்ட வீடு கட்டிடணும்.
ஆமா, ரொம்ப பெருசாலாம் இல்ல, சின்னதா.
சின்னதாக இந்த வேஸ்ட் பொருள்லாம் போகிறதுக்கு ஒரு ரூமு, குள்ளாய்க்கு ஒரு ஹாலு, ஒரு ஒரு பெட்ரூமு, அந்த பெட்ரூமில் ஒரு எல்சிடி டிவி ஒரு பத்தாயிரம் ரூபாயில எல்லாம் வச்சு உங்களை பக்கமாக செட் பண்ணிவிட்டு நம்ம எங்கேயும் வெளியூர் அதுக்கப்புறம் வேலைக்கு போனால் பரவாயில்ல, பக்காவாக வீட்டுக்கு லாக்குக்கெல்லாம் ரெடி பண்ணுவேன். ஏன்னா எங்கள் வீடு இங்கே இருக்குது, எங்கள் சேஃப்டி இல்லாமல் இருக்குது, பிடிக்கல, கொசு அது இது ஏறி போகிறதுல. அதெல்லாம் வந்து அதுக்கு தான் சொன்னோம், உங்களோட சப்ஸ் சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் இதெல்லாம் தேவை. அது மறந்துடாத நீங்கள் பண்ணணும். என்னைக்காவது டைம் பாஸ் ஆகலாம் அந்த வீடியோ பாருங்கள். உங்களை நான் பாருங்கன்னு வற்புறுத்தலை, உங்களுக்கும் போர் அடிக்கும்ல, அந்த டைம்ல நம்ம வீடியோ பாருங்கள்.
ஏய் ஏய் போடுறா.
சிவா வந்து குப்பை போடுறான், வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறான், இப்போ நீட்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏ குள்ளாய் முடிச்சிட்டாங்க.
ம்
இது காலையில் வரையும் இருக்கும்.
எப்பவுமே நான் மஞ்சத்தூள் போட மாட்டேன். இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம். எங்க அம்மாலாம் வெள்ளையா செஞ்சு தருவாங்க. சரி வெள்ளையா இருக்க வேணாம்.
கலர் வேணும் குள்ளாய், அதனால் கலர்ஃபுல்லாக சாப்பிடாத ரெடி ஆயிடுச்சு சேமியா. இது காலையில் வரையும் இருக்கும் இந்த சேமியா நம்ம வீட்டில். சிவா அவங்க ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சிவா?
மேகின்னு நினைச்சுக்கிட்டாரு.
அது மேகி இல்லைப்பா, சேமியா.
சேமியா
ம்
அது மேகில சேமியா.
சேமியா சரி. என்ன குள்ளாயே?
நல்லா இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் செஞ்சதே கிடையாது. இப்பதான் செய்யறேன்.
ரொம்ப வருஷத்துக்கு தான் நான் செஞ்சதே கிடையாது.
எப்படி இருக்குமோன்னு நினைச்சேன், நல்லாதான் இருக்கணும். ஆனா என்ன தண்ணி அளவு தெரியலங்க, கொஞ்சம் குழ குழன்னு ஆயிடுச்சு.
கொதகன்னா ஆச்சு.
ஆ சரிங்க, சாப்பிடுங்க.
சாப்பிட்டேங்க, சாப்பிட்டு முடிஞ்சுச்சு. ஏதோ இன்னைக்கு வந்து மனசில் இருந்ததெல்லாம் கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அது வந்து ஃப்ளோவில் தான் வந்தது, எதுவுமே அப்படியே இது பேச முடியாதுல்ல, இதெல்லாம் பேசணும்னு தோணுச்சு பேசிட்டேங்க, அவ்வளோதான்.
அவங்க அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஏதோ கொட்டிட்டோம் கொட்டிட்டோம் டெய்லியும் வீடியோ தாண்டா.
இல்லை எங்கே நம்ம டெய்லி போடுறோம், இப்போ செஞ்சது போட்டால் அதுக்கப்புறம் இப்போலாம் ரொம்ப நாளாச்சுல இந்த மாதிரிலாம். இது புலம்பல் இல்லை, மனசுக்கு தோணதை பேசிட்டேன், அவ்வளோதாங்க, ஒன்றும் இல்லை.
நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறந்துடாம, இந்த லைட் வெளிச்சம் அப்படி இருக்குங்க, அதனால கண்ணை மூடுற, கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க.
அதான் சாரமா. ஆமாங்க,
மறந்துடாம புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ம் கமெண்ட் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. இத்தனை பண்ணுங்கன்னு சொல்கிறோம், ஏதோ ஒன்றையாவது பண்ணுறீங்களோ?
எப்படி இருக்குன்னு சொல்ல அப்பா, என்ன எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா.
நீ சூப்பராக இருக்கப்பா. சிவா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், சியாவாவும்.
ம் சிவா சாப்பிட்றான். எங்கள் அப்பா அவங்க வச்ச பேர் சிவமணி, சிவதேவ சிவமணி பாருங்க. அவ்வளோதாங்க. எங்கள் அப்பா வந்தோடனே ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து வீடியோ போட வேண்டியது இருக்குது.
சிவமணி
அது இப்போ போடலை, போட வேண்டிய சூழ்நிலை வந்தால் போடுறோம்.
அப்பா, சிவமணி சைக்கிள் உட்காந்து
ஆமாம்,
இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். Bye family.
Sivamani மணி.
பாய்ங்க.